சரி என்ன சொன்னா அரபா வந்து ஏதாவது ஐஷா இல்லாம சொன்ன ஒரு செய்தி சொன்னேன் மசூரோக் வந்து சாப்பாடு நேரத்துல மக்கள் இன்னைக்கு அரபா நினைச்சுக்கிறாங்களா அதுதான் அரபா இல்லையா அது இல்ல அப்படின்னு அடிப்படையில் சொல்றாங்க அது ஏன்னு சொன்னாங்கன்னா மசூரோக் வராரு மக்காளையா அவங்களுக்கு எப்ப அரபான்னு அவங்களுக்கு தெரியுது அதில் பிரச்சனை ஒன்பதாம் அதாவது இப்ப நாளைக்கு அரபான்னு வைங்களேன் நாளைக்கு அரபா இப்ப இன்னைக்கு வர மாதிரியான செய்தி அது எனக்கு சரியா அந்த லஃப் ஞாபகம் இல்ல வராங்க வந்த நேரத்தில் அவங்க என்ன அச்சப்படுறாங்க இன்றைக்கு அரபாவாக இருக்குமோ அப்ப நான் நோய் பிடிக்கனால இன்றைக்காக இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க அப்பதான் ஆயிஷா சொன்ன இந்த சந்தேகங்கள் என்ன செய்யக்கூடாது வைத்துக் கொள்ளக்கூடாது மக்கள் தீர்மானிச்சோன்னு முடிவு எடுத்துட்டாங்க தானே அதுலதான் நம்ம என்ன செய்யறோம் நிக்கணும் கேள்வி என்னன்னு சொன்னால் இன்றைக்கு அந்த செக்கனை என்ன செய்யுது மக்கள் எல்லாம் அரபால ஒன்று கூடுறது முன்னால தெரிகிறது அப்ப ஏன் நோன்பு வந்து ரெண்டு நாள் மூணு நாள் என்ன செய்யுது பிந்துது அப்ப இது அது ஒரு மக்களின் அடிப்படையில் அதை நம்ம தீர்மானிக்கலாம் தானே அப்படின்றது அந்த அடிப்படையை வச்சு இந்த கேள்வி முதல்ல வராது ஆனா நான் விளங்கப்படுத்துறேன் அந்த அடிப்படையை வச்சு இந்த கேள்வி வராது அந்த செய்தி எதை சொல்லுதுன்னா நம்ம எங்க இருக்கிறோமோ அதை செய்யணும் தீர்மானிக்கணும் அந்த செய்தி சொல்லுது இன்னொரு ஊர் மக்களை வச்சு ஊரோட செய்தி என்ன செய்யல அந்த செய்தி நம்ம ஊர்ல யாருமே நோம்பு இல்லை ஆனா பக்கத்துல ஊர்ல எல்லாரும் நோம்பு அதை வச்சு இந்த ஊர்ல நீ முரம்பட்டுக்கிறதுக்கு அந்த செய்தி சொல்லப்படலை அந்த செய்தி என்ன சொல்லப்பட நீ இருக்கிற இடம் நாம இருக்கிறோம் இந்த இடத்துல இந்த இடத்துல எல்லாருமே நோம்புட நான் நோம்பு இந்த இடத்துல எல்லாரும் பெருநாள் குறைய வச்சு வேணுங்க மற்றபடி நீ என்ன செய்யக்கூடாது முரம்படக்கூடாதுன்னு அந்த செய்தி சொல்லுது அது இதுக்கு வராது ஆனால் அரபா சம்பந்தமான ஒரு சப்ஜெக்ட் இந்த இடத்துல நான் என்ன செய்யறேன் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு விஷயத்த என்ன செய்கிறேன் நான் சொல்லிக் கொள்கிறேன் இப்ப அரபா நோன்பு அப்படி அரபா நோன்பு அரபா நோன்புன்ற ஒரு அம்சம் இருக்கிறது இதுல ஒரு இன்னொரு பிரச்சனை இருக்குது அரபா நோம்பே இல்லையென்று ஒரு புத்தகம் எழுதி போட்டாங்க அரபா நோம்பே இல்லை சொல்லி அது நல்ல தீர்வு தான் ஆனா அது வாதம் இல்லை அரபா நோம்பு இல்லை என்று எங்கேடா அதாவது அல் அசரி என்று சொல்லி பஹ்ரேன் இருக்கக்கூடிய ஒரு சலஃபி மார்க் அறிஞர் அரபான் நோம்பு சம்பந்தமாக எத்தனை இஸ்லாமிய அறிஞர்கள் இது பிதாத்து இப்படி ஒரு நோம்பு இல்லை அப்படின்னு சொன்னு சொல்லி ஒரு புத்தக என்ன செஞ்சாரு போட்டார் அரஃபான் நோம்பு இல்லை அப்படின்னு சொல்லி அப்போ அதை வந்து சவுதி அரேபியாவில் உள்ள சில அறிஞர்கள் கூட என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் அது பிள்ளையாக இருந்தாலும் கூட இஜித்திஹாத்ல அதுக்கு ஒரு வெயிட் ஒன்று என்ன செய்கிறது அந்த வாதத்துக்கு ஒரு வெயிட் ஒன்று இருக்கிறதுன்றான் சொன்னாங்க அது அது இருந்தால் பிரச்சனையே முடிஞ்சது சரியா ஆனால் அது அப்படியெல்லாம் அரபான் நோம்பு இருக்கிறது அது ஆதாரபூர்வமான செய்தி அரஃபா நோன்பு அப்படின்ற பகுதி எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் அரபா நாள்ல தான் அரபா நோன்பு வந்தேன்னு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது புரிஞ்சிடக்கூடாது இதுதான் மிக முக்கியமான அம்சம் அரபா நோன்பு அப்படின்னு வந்துட்டா அது அரபா நல்ல தான் அரபா நோன்பு நடந்தது இலாஃபத்து இருக்குது ஒன்றோடு ஒன்று இணைக்கிறதுக்கு பல ரீசன் இருக்குது பைத்துள்ளாண்டு அல்லாவுடைய வீடு எதுல்லாண்டு அல்லாவுடைய கை ரெண்டும் இல்லை அல்லாவுடைய கை அப்படின்னு சொல்ற நேரத்தில் படைக்கப்படாத இணைப்பங்க குறிக்கிது பைத்துல்லா அல்லாஹ்வுடைய வீடு அப்படின்னு சொல்ற நேரத்துல படைச்ச ஒன்று அல்லாவோட இணைக்கிறது என்ன செய்து அது குறிக்குது எனவே அல்லாவுக்கு சொந்தம் என்ற அடிப்படையில் இது யூஸ் பண்ணப்படுது அது சொந்தம் என்ற அடிப்படையில் யூஸ் பண்ணப்படல அது அல்லாஹுவை குறிப்பதற்காக யூஸ் பண்ணப்படக்கூடிய ஒரு அம்சம் ஒருவரோட ஒன்றை இணைப்பதற்கு பல காரணங்கள் இருக்கு ஒருவரோட ஒன்றை இணைப்பதற்கு பல ஒரு இன்சிடென்ட்டுக்காக இணைப்பார்கள் உதாரணமாக வேல்ட் ட்ரேட் சென்டர் உடைக்கப்பட்ட நாளில் அவர் பிறந்தார் அப்படின்னா உடைச்சதுக்கு இவருக்கு சம்பந்தம் நடத்தமில்லை உடைக்கப்பட்ட நாளில் அவர் பிறந்தார் அந்த நாளிலே பிறந்தார் அந்த அரபு அப்படின்னு எடுத்துக்கணும் அது அர்த்தம் வந்து உடைப்புக்கு இவருக்கு சம்பந்தம் அர்த்தம் இல்ல அந்த நாளை குறிக்கிறதுக்கு வியாழக்கிழமை என்று சொன்னா எந்த வியான்னு விளங்காது குறிக்கிற அமைப்பில் என்ன செய்யுது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குது அந்த நாளில் பிறந்தாருன்னா எல்லாருக்கும் செப்டம்பர் பதினொன்னு அவசரமா என்ன செஞ்சிடும் ஞாபகம் வந்துடும் இந்த அடிப்படையில் இணைப்பார்கள் ஒரு நாளை இணைப்பதற்கு எந்த அடிப்படையில் இங்கே இணைக்கப்பட்டிருக்கிறது அது முதலாக பார்க்கணும் அதாவது யவ்மு அரபா அப்படின்னு அதாவது சியாமு யவுமி அரபா அல்லது சௌமி யவுமி அரபா அரபா தின நோம்புன்னு இணைக்கப்பட்டது எந்த அடிப்படையில் இணைக்கப்பட்டிருக்குது அரபாவில் ஹாஜிகள் ஒன்று கூடு நாளை பார்த்து நோன்பு பிடிக்க என்ற அடிப்படையில் இணைக்கப்பட்டதா அல்லது வேற ஏதாவது காரணம் அது இருக்குதா அப்படின்னு நீங்க ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா தெளிவா என்ன விளங்க தெரியுமா ஒன்று கூடலுக்கு அரபாவுக்கு சம்பந்தப்படுத்தி ரசூல் சல்லா அரசன் அதை இணைக்கவே இல்லை ஒன்று கூடலுக்கும் அரபாவுக்கு சம்பந்தப்படுத்தி அதை இணைக்கல உதாரணமா நம்மளால ஹஜ்ஜி பெருநாள்னு சொல்லுவோம் தமிழ்ல விளங்கப்படுத்துன்னு சொல்லுவோம் ஹஜ்ஜி பெருநாள் ஹஜ்ஜு பெருநாள் அப்படின்னா என்ன ஹஜ்ஜுடைய பெருநாள் நம்ம ஹஜ்ஜா செஞ்சுட்டு இருக்கிற ஊர்ல கொண்டாடுற நேரத்தில் இல்லை அந்த நாள்ல ஹஜ்ஜு நடக்குது ஹஜ்ஜுடைய கால பகுதியில் அது நடக்கக்கூடிய பெருநாள் அதனால ஹஜ்ஜு பெருநாள் அப்படின்னு சொல்றோமே ஒழிய ஹஜ்ஜு நடந்தா மட்டும் தான் நம்ம பெருநாள் கொண்டாடுவோம் மட்டும் அதுக்கு சம்பந்தம் இல்லை ஹஜ்ஜே இல்லாம ஒரு நாள் நடந்துட்டேன்னு வைங்களேன் பெருநாள் நம்ம கொண்டாடத்தான் செய்வோம் உதாரணத்துக்கு விளங்கப்படுத்த சொல்றேன் பெருநாள் நம்ம கொண்டாடத்தான் செய்வோம் ஹஜ்ஜே நடக்காட்டியும் ஹஜ்ஜி பெருநாள் என்றதுக்காக அர்த்தம் இல்ல ஹஜ்ஜி நடந்தா தான் நம்ம என்ன செய்வோம் பெருநாள் கொண்டாடுவோம் அர்த்தம் இல்லை நோன்புடைய பெருநாள் என்றா நோம்பு பிடிச்சவங்க மட்டும் தான் பெருநாள் கொண்டாடும் அர்த்தம் இல்ல நோன்பு இல்லாமல் என்ன செய்யலாம் நோம்பு நோம்பே பிடிக்க கிடைக்கலாம பெருநாள் என்ன செய்யலாம் கொண்டாடலாம் சம்பந்தப்படுத்துவதற்கான காரணம் என்னடா இஸ்பெஷலா அடையாளப்படுத்துவதற்கா அரபாவுக்காக வேண்டியா ரெண்டு கருத்தும் இருக்காதுல எப்படி புரிஞ்சுக்கிறது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் நம்ம தேடி பார்த்த அளவில் ஆயுசந்தர் பிள்ளை எப்படி விளங்குதுன்னு சொன்னால் இது யாருக்கும் ஆதாரம் இல்லை லோக்கலன்னு சொல்றவங்களுக்கும் ஆதாரம் இல்லை இன்டர்நெட் சொல்றவங்களுக்கு ஆதாரம் இதான் மிக முக்கியம் இதை எடுத்து வச்சது எதுக்கு தெரியுமா லோக்கல்ல உள்ளவங்க இன்டர்நெஷனல் உள்ளவங்க லோக்கலுக்கு எதனா எடுத்து வச்சது அதுக்கும் இல்லை இதுல இதுக்கும் ரெண்டுக்குமே இல்லை இதுல எப்படி இல்லை என்று சொன்னால் அரபாவுடைய தினமனை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா ரசூல் சலாம் எதுக்காக என்று சொன்னாங்க அரஃபா எப்ப நடக்குதோ அண்டை நாள் நோன்பு பிடிக்கணும் என்றதுக்காக சொன்னார்களா அல்லது அரபா தினம் என்றது ஒன்பதாம் நாள் நடக்கும் ஒருவர் வந்து பெருநாளைக்கு முந்தின நாள் வந்து ஒன்பதாம் நாள் அந்த ஒன்பதாம் நாள் நோன்பு பிடிக்கணும் என்றதுக்காக ரசூலாங்க சொன்னாங்களா

அரவா நோன்பு அப்படி என்பது அரபால கூறுறத வச்சு தான் எடுக்கணும் என்று ஆகிட்டா வெளியில் உள்ளவங்கள என்ன செய்யணும் அதை கட்டாயம் ஃபாலோ பண்ணணும் எட்டாம் நாள் நீங்க பார்க்காதீங்க கூடுறத வச்சு தான் நீங்க என்ன செய்யணும் முடிவு எடுக்கணும் பத்தாம் பார்க்காதீங்க பாக்காதீங்க வச்சு தான் முடிவு நம்ம கண் அதை அப்படியே ஃபாலோ பண்ண வேண்டி வந்துடும் அப்படி அல்ல என்று எடுத்துக்கணீங்கன்னா அரபாவுடைய தினம் ஒன்பதாம் நாள் வருவதனாலும் ஒன்று கூடல் நோன்பு ஒன்பதாம் நாள் வருவதனாலும் ரசூல்லாங்க அதை ஒன்பதாம் நாள் என்று சொல்லாம அரபா தின நோன்பு என்ன செஞ்சுட்டாங்க

ஒன்று கூடல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால நோம்பு பிடிக்க தான் செய்றாங்க ரசூலுல்லாஹி நோன்பு நோம்பு பிடிக்க தான் செய்றாங்க ஆனா அரஃபால இஸ்லாமிய ஒன்று கூடல இல்லை அப்ப இஸ்லாமிய ஒன்று கூடல அரஃபால இல்லாம ரசூலுல்லாஹி மதீனால நோன்பு பிடிக்கறாங்கடா அரஃபாவின் ஒன்று கூடல வெச்சு நோன்பு பிடிச்சாங்களா மதீனால 1 2 3 4 பத்து ஒன்பது நாள்ல நோம்பு பிடிச்சாங்களாடா ஒன்பது நாள் தான் சந்தேகமே இல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 10 ஆம் ஆண்டு ஹஜ்ல இருக்கிற நேரத்துல ரசூலுல்லாஹி இன்றைக்கு நோம்பா இல்லையா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுவதற்காக பால் கொடுத்து அனுப்புறாங்க ரசூலாங்க எல்லாரும் பார்க்குற அளவுக்கு என்ன செய்யறாங்க அந்த பாலை குடிக்கிறாங்க அப்படின்னா ரசூலாங்க இன்றைக்கு நோம்பு இல்லை இது அர்த்தம் என்னன்னா மற்ற ஒன்பது வருஷம் ரசூலாங்க என்ன செஞ்சுக்கிறாங்க நோன்பு பிடித்திருக்கிறார்கள் அப்படி என்னதான் அர்த்தம் அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனால ஒன்பது வருஷமா எப்படி நோன்பு பிடிச்சாங்க அரபாவே இல்ல அங்க அரபா ஒன்று கூட இல்ல இஸ்லாமிய அரபா ஒன்று கூட அங்கே இல்லை அப்படி ஒன்று இல்லாத நேரத்தில் ரசூலுல்லாஹி எப்படி நோன்பு பிடிச்சிருப்பாங்க வெள்ளிடை மலையா வெளிச்சமா என்ன வழங்குனா துல்ஹிஜ்ஜா ஃபர்ஸ்ட் ஒன்பதாம் நாள் அரபா தின நோன்பு ஒன்பதாம் நாள் அரபாத்திர நோம்பு பத்தாம் நாள் பெருநாள் இவ்வளவுதான் ரசோ சொல்லுவாங்க அங்க எதையுமே ரசூலாங்க என்ன செய்யல பார்க்கல மக்காவை பத்தி எந்த விதமான பார்ப்பதற்கு எதுவும் இல்லாங்க இஸ்லாமிய அடிப்படையில எதுவுமே இல்லை எனவே இந்த செய்தி எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா ஒரு முஸ்லீம் ஒன்பதாம் நாள் தான் என்ன செய்யணும் இந்த இடத்துல பார்க்கணும் ஒன்பதாம் நாள்ல தான் பார்க்கணும் அப்ப உலகம் எல்லாம் ஒரே நாள்ல ஒன்பதாம் நாள் வந்துட்டேன்னா அரபாவும் அன்றைக்கு வந்துடும் ஒன்பதாம் நாளும் என்ன செஞ்சிடலாம் நோம்பு பிடிச்சிடலாம் சப்போஸ் ஹஜ்ஜுக்கு ஏதாவது மிஸ்டேக் விட்டு அந்த கவர்மெண்ட் மாறி கீறி நடந்துட்டு சொன்னா முஸ்லீம்கள் அதில் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் என்னது மற்றவர்கள் இல்லை ஹஜ்ஜில் உள்ளவங்க ஃபாலோ பண்ணணும் மற்றவர்கள் அந்த நாளிலேயே நோம்ப பிடிச்சி ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் உண்டு அவர்களுக்கு இல்லை என்பதை புரிஞ்சு இதுதான் சுருக்கமான விளக்கம் அரபாத்தின நோம்பு சம்பந்தமாக ஒரு மூணு நாலு பக்கம் இது சம்பந்தமாக என்ன இருக்கிறேன் நான் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறேன் இது எப்படி எந்த வகையில் நிரூபணமாக விரிவாக அதில் நீங்கள் அதை பார்த்துக்கலாம் அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த இதொன்று சொல்லுவாங்க அதுக்கு ஹஜ்ஜிலே இருக்கக்கூடியவர்கள் அரபாதினத்திலே அந்த இடத்துல இருக்கக்கூடியவர்கள் நோம்பு பிடிக்கக்கூடாது அதை வச்சு அவன் மத்தவங்க நோன்பு பிடிக்க தானே வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க அது லைஃபான செய்தி விளங்கிட்டா செல்லாம் அரபா அரபாவுடைய மைதானத்தில் அரபாவில் இருக்கக்கூடியவர்கள் நோம்பு பிடிக்க வேண்டாம் என்று சொன்னது பலகிரமான செய்தி விரும்பினா ஒரு நோம்பு பிடிக்கலாம் அண்டைக்கு ஒருவர் விரும்பினால் அன்றைக்கு நோம்பு பிடிக்கலாம் விரும்பினா நோம்பு பிடிக்காமல என்ன செய்யலாம் இருக்கலாம் ரசோலா நோம்பு பிடிக்க வாய்ப்புண்டு தான் பாலை செஞ்சாங்க அனுப்பினாங்க ஆனா அண்டைக்கு ரசுலா நோம்பு பிடிக்கலன்னு என்ன செஞ்சது அவங்களுக்கு புரிந்தது கட்டாயமா நோம்பு பிடிக்க எந்த தடையுமே என்னது இல்லை எனவே அரபா தின நோம்பு என்ற வார்த்தையை வைத்து மட்டும் அவங்க ஒன்று கூறுறதை வச்சு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய எந்த அவசியமும் இல்லை அது ரசூல் சல்லா அலி வசல்லாம் அவர்கள் ஒன்பதாம் தின நோன்பு என்பதை அடையாளப்படுத்த சொல்லாம பிரபல்லிமான ஒரு நிகழ்வோடு இணைத்து சியாமு யோமி அரபானாங்க அரபா தின நோம்பு என்று ரசூல் அங்க தவிர ஒரு நாளும் அது அரபால ஒன்று கூடினா தான் பிடிக்கணும் இல்லாட்டி இல்லை என்ற என்ன செய்யல ரசூல் சலா அலுவலம் சொல்லவில்லை ஒன்பது வருடமா ரசூல் அங்க என்ன செஞ்சுக்கிறாங்க அந்த நோம்பை பிடித்திருக்கிறார்கள் எனவே யாருமே சஞ்சலப்படாம தாராளமா என்ன செய்யலாம் பிடிக்கலாம் ஒரு பிரச்சனை வரும் என்ன ஒன்பதாம் நாளை நம்ம எப்படி தீர்மானிக்கிற பிரச்சனை வரதான் செய்யும் அது தான் செய்யுது இன்டர்நேஷனல் லோக்கல் அது இருக்கதான் செய்யுது கணிப்பீடு தான் செய்யுது அது அரபாவோட சம்பந்தப்பட்டதில்ல எப்படி நோன்பை தீர்மானிக்கிற பிரச்சனையோட என்னது சம்பந்தப்பட்டது அது தனித்தலைப்பு அதுக்குள்ள போனோம்னா வெளியே வர மாட்டோம் அது என்னது வேறு தலைப்பு அது இன்ஷால்லா அது வேறொரு அம்சத்துல என்ன செய்வோம் நம்ம பேசிக்கொள்வோம் அது சம்பந்தமா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் பிறை பிரச்சனை நடைமுறைப்படுத்தல்களும் சிக்கல்களும் சொல்லி எந்த இதை நான் பேசல அதுல எதை பேசலன்னு சொன்னா இவர்களுடைய வாதம் என்ன இவர்களுடைய வாதம் என்ன அதெல்லாம் நான் பேசல என்னென்ன இது பிரச்சனை இதுல வரப்போகுது சிக்கல பொதுப்படையாக நடைமுறைப்படுத்தும் சிக்கல இரண்டரை என்ன செய்யும் அந்த உரை இருக்கும் முடிஞ்சு அதை என்ன செய்யலாம் நீங்கள் விரிவாக பார்த்துக்கும்